நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவர் மாண்புமிகு நீதியரசர் பொன் கலையரசன் ஐயா அவர்கள் அவருடைய தலைமையின் கீழ் 8 அறங்காவலர்கள் கொண்ட குழுவானது வள்ளல் பேத்தேலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இந்த கிரீன் என்வரன்மெண்டல் டே, உலக சுற்றுச்சூழல் தினத்துக்கு நம்ம வளாகத்தை வந்து கிரேட் இந்தியன் உமன் அந்த குழுவானது நம்ம வளாகத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கல்லூரியின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்லதொரு நிகழ்ச்சிக்கு நமது அறக்கட்டளையின் செயலாளர் உயர்திரு மாவட்ட நீதிபதி திரு சாபபியும் ஐயா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அவர்களுக்கும் நம்ம கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வள்ளல் பேத்தேலி கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, செங்கல்வராயர் அறக்கட்டளையின் அலுவலக பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வருக வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எங்கள் கல்லூரியின் NSS அலுவலர்கள் திருமதி Malavi Jayakumar and doctor Arulraj from Arts and Science College அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உலகெங்கும் எங்கும் இந்த வேர்ல்டு என்வரன்மெண்ட் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல காஞ்சிபுரம் பொறியியல் கல்லூரியிலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இப்போ தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. பஞ்சபூதங்கள் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இது ரொம்ப ஐந்து ரொம்ப முக்கியம். அதுல முக்கியமானது காற்று. இந்த சுத்தமான காற்று நமக்கு வேணும்னாக்கா இந்த மரம் வந்து ரொம்ப அவசியம். இந்த ஜென் குழுவானது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 1 கோடி கன்றுகள் வந்து நடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த கல்லூரி சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பா எங்க கல்லூரி பாலிடெக்னிக் கல்லூரி ஆர்ட் காலேஜ் குழுவானது உங்களுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுவோம். NSS குழு மற்றும் மாணவர்களோடு சேர்ந்து 1 கோடி 2026ல 5 கோடி செடிகளை வந்து நாங்கள் நட்டு முடிப்போம்னு இந்த சமயத்தில் நான் உறுதியளிக்கிறேன். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இது தொடர்ந்து எங்களோட இந்த ஜென் குழுவானது ரிக்வஸ்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த COVID-19 corona 2019 அது ஒரு பெரிய ஒரு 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 நோய் வந்து நமக்கு தொற்று வந்து பரவ ஆரம்பிச்சு. அப்போ வந்து இந்த காற்று ரொம்ப நமக்கு டிமாண்டாக இருந்தது. ஆக்சிஜன் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அரசாங்கத்தில். ஆக்சிஜன் வாங்குறதுக்கு ரொம்ப ஆக்சிஜன் இல்லாமல் ரொம்ப நிறைய பேர்லாம் இறந்துட்டாங்க இந்த COVID-19. அதனால அதையும் நம்ம மனசுல இந்த சமயத்தில் நம்ம எல்லாரும் நினைக்கணும் கண்டிப்பா. இந்த நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த பஞ்சபூதங்கள்ல முக்கியத்துவமானது காற்று. காற்று இல்லைன்னா நம்ம இங்க எல்லாரும் உயிரோடு இருக்கவே முடியாது. அதனால இந்த வேர்ல்டு என்வரன்மெண்ட் டேவை, உலக சுற்று இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம வளாகத்துக்கு வருகை புரிந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.